ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சில கிச்சன் டிப்ஸுங்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வாஷிங் மிஷினில் துணி துவைப்போம். துவைச்சதுக்கப்புறமா பார்த்தா அதில் திட்டு திட்டாக ஒட்டிகிட்ருக்கோம். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம சோப்பு தூள் வந்து சரியாக கரையாது தான் காரணம். இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துவைச்சிங்கன்னா அந்த மாதிரி திட்டு திட்டாக வராது. உங்களுக்கு அழுக்கும் நல்லா போய் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா கரைச்சி வச்ச பவுடரை ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி சுற்றி விடுங்க. இதனால உங்களுக்கு அதிக நுரை வரும், பவுடரும் கம்மியாக தான் செலவாகும். இந்த மாதிரி துணிகளை அதுக்கப்புறமா துவைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும், புத்தம் புதுசு மாதிரி இருக்குங்க துணிகள்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வாஷிங் மிஷினில் அடிக்கடி துணி துவைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த அழுக்கெல்லாம் வாஷிங் மிஷினுக்குள்ளேயே தாங்க இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் துணியெல்லாம் போடாமல் வெறுமனே தண்ணி ஊற்றி சுற்றி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சுற்றி விட்டு பாருங்கள் எவ்வளோ அழுக்கு மேலே வந்து நிற்கிதுன்ட்டு. இந்த அழுக்கெல்லாம் நமக்கு துவைச்சதுக்கப்புறமும் நம்ம துணிகளே தாங்க ஒட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த மாதிரி அழுக்கு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிவிடுங்க. பண்ணதுக்கப்புறமா ஒரு கிளாத் போட்டு இந்த அழுக்கெல்லாம் தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக வந்து சோடா மாவு, வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் இல்லைன்னா லெமன் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி தண்ணியை சுற்றி விட்டிங்கன்னா இதில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி நம்மளுக்கு சுத்தமாக வாஷிங் மிஷின் க்ளீன் ஆகிடும். இதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம வீட்டில் சாமான்லாம் தேய்ப்போம். எண்ணெய் சாமான்களை இந்த மாதிரி மொத்தமாக எல்லா சாமான்களோடையும் சேர்த்து தேய்க்காதீங்க. இதில் உள்ள எண்ணெய் வந்து மற்ற சாமான்களையும் ஒட்டிட்டு அது கழுவுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அதிக சோப்பு தேவைப்படும் கழுவுறதுக்கு. அதனால் அந்த மாதிரி தேய்க்காமல் ஃபஸ்ட்டு எல்லா சாமான்களையும் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இந்த எண்ணெய் சாமான்கள்லாம் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதில் என்ன தான் சோப்பு போட்டாலும் சுத்தமாக க்ளீன் ஆகாதுங்க. நிறைய சோப்பு போட்டு கழுவ வேண்டியதாக இருக்கும். அதனால இது வந்து பாருங்கள் தோசை மாவு தான். இது சுட்டதுக்கப்புறமா மிச்சம் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தோசை மாவு எடுத்து நான் இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம வந்து லிக்விடோ சோப்போ போட்டு க்ளீன் பண்ணும்போது நமக்கு கம்மியான சோப்பு தான் செலவாகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து எறாலாம் வாங்குவோம். எறாவை மட்டும்தான் சாப்பிடுவோம். இந்த தலைகளை அப்படியே தூக்கி போட்டுடுறோம். எறாவை விட இந்த தலை தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த மாதிரி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணி எறா தலையும் சாப்பிட்லாங்க. இப்போ அது மேலே இருக்கக்கூடிய ஓடை பிரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீட்டிகிட்டு இருக்கக்கூடிய அந்த கால்களையும் பிச்சு போட்டுடுங்க. உங்களுக்கு கையில் பிக்கிறது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கண் பகுதியில் இருக்கக்கூடிய ஹார்டாக நீட்டிகிட்டு இருக்கக்கூடிய இந்த கொம்பு மாதிரி இருக்குது பாருங்கள், அதையும் பிச்சு போட்டுடுங்க. அதோட சின்னதாகவும் அதே மாதிரி இருக்கும், அதையும் பிச்சு போட்டுடுங்க. இந்த கண் வேணும்னா நீங்கள் சாப்பிட்லாம், வேண்டான்னா அப்படியே நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா உங்கள் விரல்களால் இந்த மேல் பகுதியை கொஞ்சம் இது மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா அது உள்ளக்க இருக்கக்கூடிய அழுக்கும் வெளியில் வந்துடுங்க. அது உள்ளக்க இந்த மாதிரி ஹார்டாக ஒரு சின்னதாக ஒரு அழுக்கு இருக்கும். இதை கட்டாயம் எடுக்கணுங்க.
இது பாருங்கள், இது நல்லா கருப்பாக ஹார்டாக இருக்கும் பாருங்கள். இதையும் நம்ம மறக்காமல் க்ளீன் பண்ணணும். அவ்வளோதாங்க, இந்த எறாவை க்ளீன் பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா எறாக்களையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா எறாவுடைய தலைகளையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தலையை நீங்கள் ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறமா இதை நீங்கள் தூக்கியே போட மாட்டீங்க. இதனால நமக்கு நிறைய வந்து வேஸ்ட் ஆகுங்க. இதனால் நமக்கு காசும் ரொம்பவே மிச்சமாகும். ஏன்னா எறா வாங்கினா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப கம்மியாயிடும். இந்த எறா தலைகளையும் நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு நிறைய எறா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலாவை போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பரான எறா தலை ஃப்ரை கிடச்சிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இதெல்லாம் எப்போவுமே தூக்கி போட மாட்டீங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.